ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி கருவேப்பிலை ஜூஸ் தான் குடிக்க போகிறோம் மார்னிங். அதுக்கப்புறமா ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் காஃபி. ஓகே, கருவேப்பிலை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு நல்லா உருவி எடுத்து நான் என்ன செஞ்சுட்டேன், நைட்டே வந்துட்டு தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி ஊற வச்சிட்டேன் ஒரு ஒரு டப்பாவில். ஸோ அது மார்னிங் எடுத்து பார்க்கும்போது நல்லா ஊறி இருந்துச்சு. நல்லாவே நல்லா அது அந்த வெறும் தண்ணியிலேயே வாசனை வந்துச்சு. காலையில் ஓப்பன் பண்ணும்போது வெறும் வயிற்றுல குடிக்கலான்னு எடுத்து நான் அடுப்பில் ஒரு ஒரு கால் லிட்ரு தண்ணி வச்சு அதை கொதிக்க வச்சிட்டேன். ஸோ அது இது வந்து குடிச்சிட்டு வந்தோம்னா முடி ஹேர் ஃபால் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகுது. நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன், இதை வந்து குடிச்சிருக்கேன் நிறைய. இது முருங்கைக்கீரை ஜூஸு, இந்த சுக்கு காஃபி, இந்த மாதிரி மார்னிங் வந்து நான் ஏதோ ஒன்று ஹெல்த்தியாக குடிச்சிருவேன். அதுக்கப்புறமா நல்லா கொதிச்சிடுச்சு. கொதித்த உடனே இறக்கிடலாம். இறக்கிட்டு இதில் வந்து நெய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படியே குடிச்சோம்னா குடல் வறட்சி ஆகிடும் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது. அதனால நெய் சேர்த்து குடிக்கலாம். இதை தொடர்ந்து கண்டினியூஸாக பத்து நாள் குடித்தாலே முடி கொட்டுறது நின்றுடும். பட் வீக்லி ட்வைஸ் நம்ம குடித்தோம்னா ஹெல்த்துக்கும் நல்லது, அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது, முடிக்கும் நல்லது, கண்ணுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஹெல்த்து பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கிறதுனால கருவேப்பிலை ஜூஸு, முருங்கை முருங்கை முருங்கைக்கீரை ஜூஸு, இதெல்லாம் கேரட் ஜூஸு, பீட்ரூட் ஜூஸு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. Thank you so much.